வணக்கம் நண்பா. நம்ம இன்னைக்கு புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்காக பாம்பன் வந்திருக்கோம். ஸோ டாப் டு எண்ட், அதாவது வீடியோவை முதல்ல இருந்து லாஸ்ட் வரைய பாருங்கள். அப்போனா மட்டும் தான் என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு, என்ன வேலைகள் தொடங்க போகுது அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாமே தெரியும். இப்போ நம்ம இருக்கிறது மண்டபத்தோட எண்டு, பாம்பன் பாலத்தோட ஸ்டார்டிங் பகுதி. ஓகேங்களா? இங்கே வந்து அந்த சைடில் மணல் சரியக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்காக பிளாக் கல்கள் வச்சு ஆல்ரெடி நம்ம வேலை பார்க்குற மாதிரி வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதெல்லாம் முடிச்சிருக்காங்க. அந்த கல்லுகளுக்குள்ளேயே ஹோஸுமே வச்சுருக்காங்க. ஏன்னா மழை தண்ணி ஏதாவது வந்துச்சுன்னா அந்த வாட்டர் ரிலீஸ் ஆகுறதுக்காக அந்த கல் எல்லாமே வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது வடக்கு பகுதி. ஓகேங்களா? ஸோ வடக்கு பகுதிகளில் ஆல்ரெடி அந்த கல்லெல்லாம் வச்சு ஃபில் பண்ணி அந்த ஹோஸ் எல்லாம் தெரியுதுங்களா? ஸோ அது மாதிரி வச்சுருக்காங்க. அதே தான் வந்து தென் பகுதிகள்லையுமே வச்சுருக்காங்க. ஆனால் தென் பகுதிகளில் இன்னுமே வந்து கம்ப்ளீட் ஆகலை, கொஞ்சம் கொஞ்சமாக கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டே வர்றாங்க. ஸோ அந்த வேலைகளை வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து காட்டியிருந்தோம் வேலை பார்க்குற மாதிரி. இப்போது அந்த வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருக்கு. ஸோ மண்டபம் பகுதிகளில் இருந்து வரும்போது இந்த வேலைகள் மட்டும் தான் இப்போதைக்கு நடந்துகிட்டு இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது புதிய பாம்பன் பாலம் ரொம்பவே அழகாக இருக்கும். அதனால தான் நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது மாதிரி சென்ட்ரல் பிரிட்ஜ்லேயும் முக்கியமான வேலைகளான அப்டேட் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தரைப்பகுதி எல்லாமே ரொம்ப வேலைகள் நடந்திருக்கு. அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து காட்ட போகிறோம். ஓகேங்களா? அதனால நீங்கள் வீடியோவை முதல்ல இருந்து லாஸ்ட் வரைய பார்த்தா தான் உங்களுக்கு என்னென்ன வேலைகள் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறது தெரியும். அது மட்டும் இல்லாமல் பாம்பன் பாலத்தோட அப்டேட் கேட்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா பழைய ரயில் பாலம் ஒரு 2-3 வருஷத்துலேயே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஒரு 3 வருஷம் ஆச்சு அதை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு. பட் இந்த புது பாலம் வந்து ஆல்மோஸ்ட் 4 வருஷம் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? 4 வருஷத்துக்கு மேலே போய்கிட்டு இருக்கு. இது வந்து 2024 ஜூன் மாதம் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்ட் இருந்துச்சு. ஆனால் இங்கே நடக்கிற வேலைகளை பற்றி நம்ம பார்த்தோம்னா நேரில் இது கம்ப்ளீட்டாக இந்த ஜூன் ஜூலைலலாம் முடியாது. இது வந்து இந்த இயர் எண்டுக்குள்ளே ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். தமிழ்நாட்டில் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சீ பிரிட்ஜ். ஓகேங்களா? ஸோ அது வந்து ரொம்பவே ஒரு பெருமையான ஒரு விஷயம். 2 கிலோமீட்டர், அதாவது 2.7 கிலோமீட்டர் இந்த புதிய பாம்பன் பாலம். ஓகேங்களா? ஸோ அந்த பாம்பன் பாலத்தில் நின்று தான் அது வந்து என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு, அதோட பிரமியமான தோற்றத்தை எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கோம். இது ஆக்சுவலாக நான் வந்து உங்களுக்கு பழைய பாலத்தையுமே காட்டுறேன். பழைய பாலம் வந்து எங்கே இருக்குது, புதிய பாம்பன் பாலம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து தெரியுதுங்களா? இப்போ நம்ம இருக்கிறது வந்து மண்டபத்தோட எண்ட் பகுதிகளில் இருந்தால் கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ தெரியுதுங்களா? இந்த ட்ராக் வந்து பழைய ரயில் பாலம். ஸோ இங்கே இருந்த பழைய ரயில் பாலத்தில் இருந்து ஓரளவு டிஸ்டன்ஸ் வச்சு தான் புதிய ரயில் பாலம் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பழைய ரயில் பாலம் இன்னும் ரிமூவ் பண்ணல, அது அப்படியே தான் இருக்குது. நீங்கள் பாருங்கள். ஸோ ஆக்சுவலாக பழைய ரயில் பாலத்தில் ட்ராவல் பண்ணுறதே ஒரு புது வகையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஆனால் என்னென்னா பழைய ரயில் பாலத்திலேயே அகலப்பாதை மாற்றுறதுக்கு முன்னாடி இருந்துச்சு தெரியுமா, அந்த ட்ராக்ல பண்ணுறது தான் ரொம்ப ஒரு பயமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது அந்த மாதிரி பழைய ரயில் பாலத்தில் வந்து அகல ரயில் பாதை மாற்றுறதுக்கு முன்னாடி ட்ராவல் பண்ணவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்தா தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவங்கெல்லாம் அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஏன்னா அகல ரயில் பாதை மாற்றுறதுக்கு முன்னாடி ட்ராவல் பண்ணும்போது தான் அந்த ஒரு பயமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஓரளவு ஒரு நார்மலாக தான் இருந்துச்சு. ஆனால் ஃபஸ்ட் டைம் இந்த பாலத்தில் ரயில் பயணம் பண்ணுறவங்களுக்கு எப்போதுமே ஒரு வகையான ஒரு சின்ன ஒரு சிவரிங், ஒரு பயம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி யாராவது உணர்ந்தீங்கன்னா அது சம்மந்தமாகவும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ நம்ம வந்து புதிய ரயில் பாலத்தில் நடந்து போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா இங்கேருந்து பாலத்தோட ஸ்ட்ரக்சர் பார்க்குறவங்களா இருக்கட்டும், அது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இதுவரையும் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு புதுவிதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த கடலோட நீரோட்டம். ஏன்னா இந்த இடத்துல தான் வடகடலும் தென்கடலும் ஒரே இடத்துல வந்து ஜாயின் ஆகும். அது தெரியுதுங்களா? இந்த பாலத்துக்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னா அதை வந்து தென்கடல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரயில் பாலத்துக்கு லெஃப்ட் சைடு நம்ம பார்த்தோம்னா அதை வந்து வடகடல்னு சொல்லுவாங்க. இப்போ நான் வடகடல்னு காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது தென்கடல். இந்த பாலத்துலேருந்து கீழே பார்க்குறது வந்து வடகடல்னு சொல்லுவாங்க. அது ரெண்டுமே வந்து ஜாயின் ஆகும்போது அதில் வந்து நீரோட்டம் வந்து ரொம்பவே கூட இருக்கும். இப்போ தெரியுதுங்கள்ல உங்களுக்கு. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வடகடல். ஸோ அந்த கடல் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஒரு அமைதியாக தெரியும். இந்த தென்கடல் வந்து ஜாயின் பண்ணும்போது அந்த நீரோட்டம் ஹெவியாக இருக்கும். இந்த இடத்துலலாம் யாராவது விழுந்தாங்கன்னா ரொம்பவே ஆபத்து. ஏன்னா அவங்கள ரொம்ப வேகமாக வந்து இழுத்துட்டு போயிடும். அது மாதிரி இங்கே வர்றதுக்கு யாருமே அலவுடு கிடையாது. ஸோ நம்ம வேலை பார்க்குறவங்கள்ட்ட கேட்டு ஜஸ்ட் ஒரு அப்டேட் கொடுக்குறதுக்காக தான் வீடியோ போடுறோம். அதனால் யாரும் வந்து இங்கே வந்து விசிட்லாம் பண்ணாதீங்க. இங்கே வந்தால் ஒரு பெரிய லெவலில் ஒரு ப்ராப்ளம் ஆகும். யாரும் இங்கே வரக்கூடாது. ஓகேங்களா? இது வந்து ஒரு பொது வழியே கிடையாது. நார்மலான பர்சன் வந்து விசிட் பண்ணுறதுக்கான பொது வழி கிடையாது. ஜஸ்ட் நம்ம ரெகுலராக அப்டேட் கொடுக்குறனால அங்கே வேலை பார்க்குறவங்கள்ட்ட கேட்டு நம்ம வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற தோற்றத்தை வந்து பார்த்துக்கிறோங்க. இந்த மண்டபம் பகுதியில் அதிகபட்ச வேலைகள் கிடையாது. பட் இதுவரை நம்மளோட வீடியோ பார்க்காதவங்களுக்கு இதை வந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். அதுக்காக தான். ஏன்னா இங்கே நம்ம என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு, இங்கே என்னென்ன தோற்றங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சென்ட்ரு பிரிட்ஜ் போக போகிறோம். ஏன்னா சென்ட்ரு பிரிட்ஜில் ஓரளவு ஒரு முக்கியமான வேலைகள்லாம் நடந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது எமர்ஜென்சி டைமில் வேலை பார்க்குறவங்க நடந்து போகிறதுக்கான இடம். ஓகேங்களா? ஸோ தெரியுதுங்களா? இது வழியே தான் நடந்து போவாங்க. இன்கேஸ் ட்ரெயின் வருதுன்னா இது வழியே நடந்து போவாங்க. அந்த நேரங்களில் ஏதாவது ஒரு மெட்டீரியல் கொண்டு வரணும், இப்போ ட்ரெயின் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த மெட்டீரியலாக இங்கே வைக்கிறதுக்கு இல்லை ஒதுங்கி நிற்கிறதுக்கான இடங்களும் இதில் வந்து ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. பழைய பாலத்தில் சிம்பிளாக இருக்கும். பட் இதில் என்னென்னா ஒரு பிரம்மாண்டமாக கட்டி வச்சுருக்காங்க. 2.7 கிலோமீட்டர் கடலில் 550 கோடி பட்ஜெட்டில் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து சென்டருக்கு வந்துட்டோம். ஓகேங்களா? ஏன்னா சென்டரில் நான் முக்கியமான வேலை நடந்திருக்குன்னு சொன்னல, டாப் செக்மெண்டோட ஒரு பகுதியை தூக்கி டவுன் பகுதியை டாப்பில் வச்சுட்டாங்க. தெரியுதுங்களா? இது வந்து ஒரு சவாலான விஷயம். நம்ம வந்து நம்மளோட வீடியோ பார்த்தவங்களுக்கு டாப் செக்மெண்ட் ரெடி ஆகிக்கிட்டு இருந்த இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணி அந்த ஸ்ட்ரக்சரை ரெடி பண்ண பின்னாடி மறுபடியும் அதை டிஸ்அசம்பிள் பண்ணி அதில் இருக்கிற டவுன் பகுதியை வந்து ஒரு தூணுக்கு டாப்பில் வச்சுட்டாங்க. தெரியுதுங்களா? ஸோ இதே மாதிரி தான் இன்னொரு சைடுமே வைப்பாங்க. அந்த மெட்டீரியல் எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஒரு தூணோட கம்ப்ளீட்டான ஒரு டவுனை வந்து மேலே வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன வேலைகள் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிற மாதிரி பார்க்கலாம். ஏன்னா இனிமேல் சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு தான் வேலைகள் அதிகமாக இருக்குது. இந்த டாப் செக்மெண்ட்டை மேலே வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லிஃப்ட்டையும் தூக்கி சென்டரில் வைக்கணும். அதுக்கான தூண்கள் லாஸ்ட்டு நம்ம பார்த்த வீடியோவில் எவ்வளோ தூண்கள் வச்சுருந்தாங்களோ அந்த டெம்ப்ரவரி அந்த இரும்பாலான தூண்கள் தான் இன்னுமே இருக்குது. இன்னொரு சைடு வந்து இன்னும் டாப்பில் வந்து வைக்கலை. ஓகேங்களா? இதில் என்ன ஒரு விஷயம்னா ஆல்ரெடி பாம்பன் பஸ் பாலமே ஓரளவு நல்ல உயரமான பாலம் தெரியுதுங்கல்ல. ஸோ இப்போ வைக்கிற டாப் செக்மெண்ட் மெட்டீரியல் வந்து இந்த பாம்பன் பஸ் பாலத்துக்கு மேலே வந்துடும். ஸோ அதுதான் வந்து இதில் சவாலான விஷயம் தெரியுதுங்களா? இதோட உயரத்தையும் அதோட உயரத்தையும் பாருங்கள். இங்கேருந்து பார்க்கும்போது நம்ம டாப் செக்மெண்ட்டை ரொம்ப தெளிவாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பாம்பன் பஸ் பாலத்தில் இருந்து அதிக அளவு உயரத்தில் வரப்போகுது. பாம்பன் பஸ் பாலம் ஈக்குவலாலாம் வராது. இந்த டாப் செக்மெண்ட் வந்து அதை விட ஓரளவு ரொம்பவே உயரத்தில் வரப்போகுது. ஸோ இந்த வேலைகள்லாம் எப்படி முடிச்சு அந்த லிஃப்ட்டை வந்து தூக்குறாங்களோ தெரில. ஸோ அது வந்து ரொம்பவே ஒரு ரொம்ப சவாலான விஷயம் தான். இப்போ வந்து உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது ரொம்பவே கிளியராக தெரியும் பாம்பன் பஸ் பாலம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிறோங்க. ஆனால் அந்த டாப் செக்மெண்ட் வச்ச பின்னாடி பாருங்களேன், அந்த பாலத்தோட உயரம் வந்து ரொம்பவே கூட இருக்கும். இங்கே நம்ம என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறத வந்து பார்த்தாச்சு. சென்ட்ரல் பிரிட்ஜில் வந்து இப்போதைக்கு இருக்கிறது என்னென்னா அந்த சென்டரில் வந்து தூண்கள் நட்டிருக்காங்க லிஃப்ட் வைக்கிறதுக்கு. டாப் செக்மெண்ட்டில் ஒரு சைடு அந்த டவுன் பார்ட்டை மட்டும் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் லிஃப்ட்டு, அதுக்கப்புறம் புதுசாக வந்து அந்த லிஃப்ட் நான் வந்து வந்த இடங்கள்ல என்னென்ன பாலங்கள் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறதையும் நான் வந்து காட்டுறேன் உங்களுக்கு. லிஃப்ட் வந்து நம்ம எப்போ பார்த்தோமோ அதே இடத்துல தான் இருக்குது. ஏன்னா சென்டரில் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் முடிஞ்சால் தான் அந்த லிஃப்ட்டை தூக்கி வைக்க முடியும். ஆனால் லிஃப்ட்டு பக்கத்தில் வந்துருச்சு அந்த பாலங்கள், தெரியுதுங்களா? ஸோ இந்த பாலங்கள் எல்லாமே லிஃப்ட்டு பக்கத்தில் வந்துருச்சு. தரைப்பகுதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, ரொம்ப ஸ்பீடாகவே ஃபில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 91வது தூண் வரைய இப்போதைக்கு அந்த பாலம் வந்துருச்சு, தெரியுதுங்களா? ஸோ இன்னுமே ஒரு 2-3 தூணு தான் இருக்குது. அதையும் ஃபில் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து லிஃப்ட்டை மூவ் பண்ணாதான் அதுக்கப்புறம் இருக்கிற தூண்கள் எல்லாமே வைப்பாங்க, தெரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து இப்போ வச்ச பாலங்கள், அதாவது லிஃப்ட்டை மூவ் பண்ண பின்னாடி. ஏன்னா இந்த இடத்துல லிஃப்ட்லாம் இருந்தனால அதை மூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த பாலங்கள் எதுவும் வைக்காமல் இருந்தாங்க. இப்போதைக்கு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பாலங்கள் வச்சதுக்கப்புறம் வேறு என்னென்ன வேலைகள் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதையும் நம்ம வந்து பார்க்கலாம், தெரியுதுங்கள்ல. ஸோ அந்த 2-3 தூணையுமே கவர் பண்ணிட்டாங்கன்னா லிஃப்ட்டு கிட்ட வந்துடுவாங்க. ஸோ இங்கேருந்து பாருங்களேன், அந்த தூணுக்கு மேலே இருக்கிற டவுன் பகுதி ரொம்ப பார்க்குறதுக்கு சிம்பிளாக தெரியுது. ஆனால் அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கும். ஓகேங்களா? பெரிய பொருள், அந்த பொருளை தூக்கி வச்சுட்டாங்க. இப்போ நம்ம தரைப்பகுதிகளில் போய் உங்களுக்கு வந்து என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதையுமே காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த புதிய பாம்பன் பாலத்துக்கு வேலை பார்க்குறவங்க பழைய ரயில் பாலத்து மூலியமாக தான் புது பாலத்துக்கு போய் சேருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேறு வழி கிடையாது, இது வழியாக வந்து தான் போகணும். இப்போ நம்ம தரைப்பகுதிகளில் இருக்கோம். தரைப்பகுதிகளில் அந்த டாப் செக்மெண்ட் எல்லாத்தையும் டிஸ்அசம்பிள் பண்ணிட்டாங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு அதுக்கான எல்லாத்தையும் வச்சுட்டு இப்போ வந்து என்னென்னா அதை வந்து டிஸ்அசம்பிள் பண்ணிட்டாங்க. ஸோ இது டாப் செக்மெண்ட்டோட டாப் பகுதி. இதுதான் இன்னொரு சைடு வைக்கிறதுக்கான டவுன் பகுதி. இந்த மெட்டீரியலை தான் இன்னொரு சைடு வச்சுருக்காங்க. ஆல்ரெடி ஒரு மெட்டீரியலை கொண்டு போய் வச்சுட்டாங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அதுலேயுமே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எலக்ட்ரிக்கல் ஒர்க்கும் நடக்குது, டெக்னிக்கல் ஒர்க்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதை தூக்கிட்டு போய் இன்னொரு சைடு வைப்பாங்க. ஒரு சைடு வச்சுட்டாங்களே அது மாதிரி இன்னொரு சைடும் வைப்பாங்க. அது மாதிரி இதற்கான மூடி, டாப்பில் வர்ற மூடியும் ரெண்டு இருக்கும். இப்போ ஆல்ரெடி ஒன்று பார்த்துட்டிங்க, இன்னொரு மூடியும் இருக்கும். அது மாதிரி இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் தெரியுதுங்களா? ஸோ இது என்னென்னா சென்டரில் வைக்கிறது. அதாவது பாம்பன் பாலத்தில் இப்போ நான் உங்களுக்கு தூணில் வந்து காட்டுறேன் பாருங்களேன். எந்த சைடு தூணில் வந்து டாப்பில் ஒரு டவுன் மெட்டீரியல் வச்சுருக்காங்களா, அந்த தூணில் சென்டரில் பாருங்களேன் ஒரு டிவைடர் இருக்கும். அதை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கான ஒரு சென்டரில் ஒரு டிவைடர் இருக்குது. அது மாதிரி இந்த சைடு இல்லாமல் இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? முதல் தூணில் வந்து இல்லாமல் இருக்கா அந்த மெட்டீரியல் தான் இது. ஸோ எல்லா மெட்டீரியலுமே ரெடியாக வந்து இருக்குது. இனிமேல் அவங்களோட ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய வேலை தான். ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது அந்த சென்டரில் இருக்கிற மெட்டீரியல் சின்னதாக தெரியும், ஆனால் அது வந்து ரொம்ப ஒரு பெரிய மெட்டீரியல். அதில் எவ்வளோ வந்து ஒரு கேட்டு மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதையுமே நீங்கள் வந்து பார்க்கலாம் நம்ம வீடியோவை. அது எல்லாம் முடித்தாதான் இந்த தரைப்பகுதிகளில் பாலத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ பாம்பன் பாலம் ஸ்டார்ட் ஆகிற இடத்த பாருங்களேன். ஸோ அந்த இடத்துல இருந்து இந்த செம்மண்ணில் இனிமேல் பாலங்கள் வச்சு லாஸ்ட்டாக அந்த கல் இருக்குதுங்களா, இது வரைய ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இவ்வளோ வேலைகள் இருக்குது. இப்போதைக்கு டாப் டு எண்ட் புதிய பாம்பன் பாலத்தில் என்னென்ன வேலைகள் நடந்திருக்குன்னு நம்ம வீடியோ மூலியமாக தெரிஞ்சிருக்கும். இதுவரைய உங்களோட நேரத்தை செலவழித்து இந்த வீடியோ பார்த்தா நல்ல உள்ளங்களுக்கு நன்றி.